ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால மீட்கப்பட்ட தேவ ஜனமே, இந்த நல்ல பரிசுத்த ஓய்வு நாளுக்காக, இந்த ஆண்டினுடைய முதல் ஓய்வு நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். நிச்சயமாகவே நம்மை வாக்குத்தத்தத்தை கொடுத்து ஆசீர்வதிக்கிற தேவன் இந்த ஆண்டிலே நமக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்க அவர் வல்லவராயிருக்கிறார். இன்றைக்கும் கூட யோசுவாவின் புஸ்தகம் முதல் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தினுடைய ஒரு பகுதியை இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிறோம். அழகாய் சொல்லி இருக்கிறது, நான் மோசேயோட இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் மோசேயோட இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். ஆண்டவராகிய தேவன் நமக்கு இந்த ஆண்டிலே வாக்கு பண்ணுகிறார், நான் மோசேயோட இருந்தது போல உன்னோடும் இருப்பேன் என்று சொல்லி. எப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆண்டவர் மோசேயோடு இருந்தார் என்றால், ஒரு பெரிய பயணம், நாற்பது ஆண்டு கால பயணம். அந்த நாற்பது ஆண்டு கால பயணத்திலே, அந்த தரிசன பயணத்திலே ஆண்டவராகிய தேவன் மோசேயோட இருந்தார். இன்றைக்கு நம்முடைய தரிசன பயணத்திலே ஆண்டவர் மோசேயோட இருந்தது போல நம்மோடும் இருப்பேன் என்று சொல்லி வாக்கு பண்ணுகிறார். உங்களுடைய குடும்பம், உங்களுடைய தனிப்பட்ட வேலை, தனிப்பட்ட பிசினஸ், எல்லா தரிசன பயணங்களிலேயும் ஆண்டவராகிய தேவன் இந்த ஆண்டுல கூடவே இருக்க போகிறார். எப்படிப்பட்ட பயணம் அது? ஆச்சரியமான பயணம், அற்புதமான நடக்கைகளை செய்த பயணம். எவ்வளோ ஒரு பயங்கரமான சூழ்நிலைகள் வந்தாலும் அந்த சூழ்நிலைகளை எல்லாம் முறியடித்து தரிசனத்திலே ஜெயம் பெற வைத்த ஒரு பயணம். ஆக இந்த ஆண்டு முழுவதுமாய் நம்முடைய பயணங்களிலே ஆண்டவராகிய தேவன் மோசேயோட இருந்தது போல நம்மோடும் கூட இருப்பார். நம்முடைய பயணங்களை எல்லாம் ஆசீர்வதிப்பார். வாழ்க்கை பயணத்தை ஆசீர்வதிப்பார். வேலைங்கிற ஒரு உன்னதமான பயணத்தை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். படிப்பு என்கிற பயணத்தை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். மோசேயோட இருந்தது போல நமக்கு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தருவார். சோர்ந்து போக வேண்டாம், ஜெபிப்போமா? ஆண்டவரே, மோசேயோட இருந்தது போல எங்களோடும் கூட இருந்து ஆண்டவரே, இந்த வாரம் மட்டுமல்ல, இந்த மாதம் மட்டுமல்ல, இந்த ஆண்டு முழுவதுமாய், எங்கள் வாழ்க்கை முழுவதுமாய் நீர் எங்களோடு கூட இருந்து நடத்துங்க ஆண்டவரேன்னு சொல்லுவோம். நிச்சயமாகவே நமக்கு அது ஆசீர்வாதமாய் இருக்கும். எங்கள் அன்பின் தெய்வமே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவரே இந்த வார்த்தை, ஆண்டவரே மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன் என்று சொல்லி நீர் யோசுவாவுக்கு சொன்ன வார்த்தை, ஏதோ எங்க வாழ்க்கையில நீர் எங்களுக்கு சொல்லி இருக்கிறீங்களே ஆண்டவரே, இந்த வாழ்க்கை முழுவதுமாய், இந்த ஆண்டு முழுவதுமாய், இந்த மாதம் முழுவதுமாய், இந்த வாரம் முழுவதுமாய் நீர் எங்களோடு கூட இருக்கிறதை நாங்கள் பார்க்கட்டும் சொல்லி ஜெபிக்கிற ஆண்டவரே, அற்புதங்கள் நடப்பதாக, அதிசயங்கள் நடப்பதாக, உம்முடைய வல்லமை வெளிப்படுவதாக, எங்கள் கரங்களிலே கொடுத்திருக்கிற தேவனுடைய கோலை கொண்டு நாங்கள் ஜெயம் பெற கர்த்தர் நீர் விசுவாசத்திலே வளர செய்வீராகன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் நீர் அப்படி செய்கிறதுக்காக உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெயத்தை பெற்று ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல அன்பின் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். நிச்சயமாகவே அவர் நம்மோடு கூட இருக்கிறார். நம்முடைய பயணத்தை ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you.